பிடித்ததை பிடித்தபடி செய்பவன் மாமனிதன். யாருக்கு வேண்டியுமே அவன் மாற்றிக்க மாட்டான். பத்து விதமான திறமையை வெளிப்படுத்தினாலும், எப்படி பத்து விதமான திறமையை வெளிப்படுத்தினாலும் அவனுக்கு பிடித்த மூன்றை மட்டும் குறிக்கோளாக வைத்து அதைவே ப்ரொஃபைலை வச்சு அதைவே எடுத்துகிட்டே வருவான். எந்த வாய்ப்புகள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவன் சுற்றிக்கிறவங்க இதுக்கு போ அதுக்கு போ இதுக்கு போ அதுக்கு போ இதுக்கு போ அதுக்கு போம்பாங்க. நூறு பேர் சுற்றிக்கிறாங்கன்னா தொண்ணூறு பேர் எல்லாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. இவனுக்கு இவ்வளோ திறமையா, இவன் அப்படியா, அவன் இப்படியா, ஒன்றுமேலேயே நம்மளை விட டம்மியாக இருக்கிறான்னு பல்வேறு விதமான நினைப்பாங்க. கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்குன்னு ஒருத்தன் இருப்பேன், நம்ம கேடி பேசுறதுக்குன்னு ஒருத்தன் இருப்பேன், ஏளனமாக பேசுறதுக்குன்னு ஒருத்தன் இருப்பேன், கிண்டல் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தன் இருப்பேன், நம்ம வளரவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க இருப்பேன். இதுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நீ அங்கே போனால் வெற்றி அடைவே, இங்கே போனால் வெற்றி அடைவே, அப்படி போனால் வெற்றி அடைவேன்னு சொல்லுவாங்க. பத்து திறமையை காட்டக்கூடிய அவனுக்கு அவனுக்கு எது கிளிக்காது என்ன பண்ணலான்னு அவனுக்கு தெரியாதா? தெரியும். அந்த ப்ரொஃபைல் எடுத்துகிட்டு வரும்போது அவன் ஒரு மாமனிதன், பிடித்ததை பிடித்தபடி செய்பவன். அதாவது இது பண்ணக்கூடாது, இது பேசக்கூடாது, அங்கே போய் பப்ளிக்கில் வீடியோ போடக்கூடாது, மற்றவங்களுக்கு யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அவனோட எண்ணம். அந்த மூணு ப்ரொஃபைல் எடுத்து வருவான். இந்த பத்து விதமான திறமையை வெளிப்படுத்தும் பொழுது யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாத ஒரு சில விஷயங்களை அவங்க ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆகிற விஷயத்தை இதை பண்ணுறான், பப்ளிக்கில் போய் இதை போடுறான், அங்கே போய் போடு இங்கே போய் போடும்பாங்க. எல்லாம் நம்மை அழிக்கிறதுக்கு அழிக்க முயற்சி செய்தால் பிடித்ததை பிடித்தபடி செய்வான் மாமனிதன்.